உளவியல் படி மனிதர்களின் வளர்ச்சி நிலை: உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, மனவெழுச்சி வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி. Physical development, mental development, emotional development, social development and moral development. ஒழுக்க வளர்ச்சியில் கோல்பர்க்கின் ஒழுக்க வளர்ச்சி கோட்பாடு. சில சமயங்களில் ஒழுக்க வளர்ச்சி கோட்பாட்டை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோல்பர்க். கோல்பர்க்கு நல்லொழுக்க வளர்ச்சியானது அல்லது ஒழுக்க வளர்ச்சியானது அல்லது விழும வளர்ச்சியானது குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்கிவிடுகிறது என்று கருதுகிறார். குழந்தைகளிடம் அறநெறி சார்ந்த ஆய்வுத்திறன் எவ்வாறு வளர்ச்சி அடைகின்றது என்பதை கண்டறிந்தவர் கோல்பர்க். சுமார் பதினொன்று முதல் பன்னிரண்டு வயது அடையும் போது ஒழுக்கம் பற்றிய சார்பு நோக்கத்தை இவர்கள் அடைகிறார்கள் என்றும், ஆனால் பன்னெண்டு வயதிற்கு மேற்பட்ட நிலையில் சமரச போக்கு, மன்னிக்கும் பண்பு போன்ற அதிக அளவில் காணப்படுகிறது என்றும் கோல்பர்க் என்பவரது விளக்கம் பியாஜேவின் கருத்துக்களுடன் தொடர்பு கொண்டதாகவும், அறிவு வளர்ச்சியில் பியாஜே குறிப்பிடும் செயல்களான தன்வயப்படுத்துதல், பொருந்தி போதல் ஆகிய இரண்டும் ஒழுக்க வளர்ச்சியில் காணப்படுவதாக கோல்பர்க் கருதுகிறார். அதனைத் தொடர்ந்து கோல்பர்க் குழந்தைகளின் ஒழுக்க வளர்ச்சியில் மூன்று நிலைகள் குறிப்பிடுகிறார். இவை ஒவ்வொன்றிலும் இரண்டு படிநிலைகள் என மொத்தம் ஆறு படிநிலைகள், மூன்று நிலைகள். சில சமயங்களில் ரொம்ப எளிமையாக கோல்பர்க் குறிப்பிட்ட ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று. அதுவே ஒழுக்க வளர்ச்சி படிநிலை என்று கேட்கப்படும் போது ஆறு. அந்த மூன்று ப்ரீ கன்வென்ஷனல் ஸ்டேஜ், பிறப்புக்கு மரபுக்கு முற்பட்ட நிலை, நான்கு முதல் பத்து வயது வரை மரபுக்கு முற்பட்ட நிலை என்று அழைக்கிறோம். இந்த வளர்ச்சி நிலையில் குழந்தைக்கு எவ்வாறாக ஒழுக்கம் வளர்ச்சி ஒழுக்க வளர்ச்சி ஆகிறது அல்லது ஒழுக்கம் உருவாகிறது என்று பார்க்கும்போது, தண்டனைக்கு அஞ்சி பணிந்து நடக்கும் போக்கு. குழந்தைங்க தண்டனை அளிப்பார்கள் என்று கருதி ஒழுக்கமாக நடந்து கொள்வார்கள். இரண்டாவதாக தேவை நிறைவேற்றும் மற்றும் மகிழ்வுறுதல் சார்ந்த நோக்கு. ஒவ்வொருவருடைய தேவை நிறைவேற்றம் மற்றும் மகிழ்வுறுதல் சார்ந்து ஒழுக்கம் நிலைநிறுத்தப்படும். அடுத்ததாக இரண்டாண்டு நிலையில் பத்து முதல் பதிமூணு வயது வரை இரண்டாவது நிலையாகவும், அவற்றை நாம் மரபு நிலை கன்வென்ஷனல் ஸ்டேஜ், பரிசுகள் பெறவும் பிறரது பாராட்டுகளை பெறவும் விருப்பம் மிகுதியால் குழந்தைகள் ஒழுக்க நெறிகளுடன் நடந்து கொள்வர்.
மூன்றாவது படிநிலையாக பிறர் அங்கீகாரத்தை பெறும் நோக்கு, சட்ட ஒழுங்கு நோக்கு, லா அண்ட் ஆர்டர், இதை சார்ந்து குழந்தைகள் ஒழுக்கமாக நடந்து கொள்கிறார்கள். இறுதியாக மூன்றாம் படிநிலையாக மரபுக்கு பிந்தைய நிலை, போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ், பதிமூணு வயதுக்கு மேல். இந்நிலையில் விழுமங்களை வரையறுத்து கொள்வர். எடுத்துக்காட்டாக ஐந்தாவது படிநிலையாக சமூக ஒப்பந்த நோக்கு, சோஷியல் கான்ட்ராக்ட் ஓரியன்டேஷன், சமூக ஒப்பந்தத்திற்கு தகுந்தவாறு ஒழுக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வார்கள். இறுதியான நிலையாக உலகளாவிய அறநெறிகளை இருத்தலை ஒப்புக்கொள்ளும் நோக்கு, வேர்ல்டு அளவு மாரலோட மாற்றம் நடைபெறுதல். அதனால் ஆசிரியர்களே, இந்த இடத்துல நமக்கு பியாஜே குறிப்பிடுவது போன்ற ஒழுக்க வளர்ச்சிக்கு முதிர்ச்சி பெறுதலுக்கும் தொடர்புண்டு என்று கோல்பர்க் கருதுகிறார். எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய சில அறநெறிகளை இருத்தலை கோல்பர்க்கு ஏற்கிறார். அதனால் ஆசிரியர்களே, கோல்பர்க்கினுடைய ஒழுக்க வளர்ச்சி நிலைகள் மூன்று: மரபுக்கு முற்பட்ட நிலை, மரபு நிலை, மரபுக்கு பிந்தைய நிலை. மரபுக்கு முற்பட்ட நிலையில் படிநிலை ஒன்று தண்டனைக்கு அஞ்சி பணிந்து நடக்கும் போக்கு. படிநிலை ரெண்டு தேவை நிறைவேற்றும் மற்றும் மகிழ்வுறுதல் சார்ந்த நோக்கு. மூன்றாவது படிநிலை பிறர் அங்கீகாரத்தை பெறும் நோக்கு. நான்காவது படிநிலை சட்ட ஒழுங்கு நோக்கு. ஐந்தாவதாக சமூக ஒப்பந்த நோக்கு. ஆறாவதாக உலகளாவிய அறநெறிகள் இருத்தலை ஒப்புக்கொள்ளும் நோக்கு.